வருண் எனும் நான் இம்பர்ஃபெக்ட் ஷோவின் என்ன ப்ரோ?
ஹலோ, என்னவா பண்றீங்க? ஒரு செகண்ட் லேட் ஆயிருச்சு அண்ணன் வரத்துக்கு.
ஒன்றும் இல்லை ப்ரோ, சும்மா பார்த்துட்டு இருந்தேன் வீடியோ, அப்படியே பண்ணி பார்ப்போமே அப்படின்ட்டு. ஆ ஆ, ஆமா.
மார்க் பண்ணி பாக்குறீங்களா? எதிர்கால அரசியல் திட்டங்கள்லாம் பலமா இருக்கு போல இருக்கே.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நம்ம இம்பர்ஃபெக்ட் ஷோக்காக தான் உறுதிமொழி எடுத்துட்டு இருந்தேன்.
ஓகே, நடுநிலையாக செய்தி வழங்குவோம் என்று உறுதியளிக்கிறோமா?
ம் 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 ஆமா.
ஓகே, இன்னைக்கு வந்து ஒருத்தர் உறுதிமொழி எடுத்திருக்காரு. காலையில அந்த வீடியோ தான் மாறி மாறி பார்த்து உங்களுக்கு அந்த நினைப்பு வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஷோக்குள்ள போய் வந்து பேசிடலாம். Welcome to the imperfect show. நான் உங்கள் நண்பன் சிபி சக்கரவர்த்தி.
நான் உங்கள் வருண்.
உதயநிதி ஸ்டாலின் எனும் நான்.
நல்ல நாள்ல நல்ல நேரம் பார்த்து உதயநிதி ஸ்டாலின் பதவி ஏற்றிருக்காரு.
ம் ம்
ஆர் என் ரவி அவருக்கு பதவி பிரமாணம் செஞ்சு வச்சிருக்காங்க. மொத்த நிகழ்ச்சியுமே கவர்னர் மாளிகையில 8 நிமிஷம் 50 வினாடிகள்ல முடிஞ்சிருச்சு. மொத்த ஃபங்க்ஷனுமே வந்து முடிஞ்சிருக்கு.
ம். ஆமா. ம்
ஆமா, தேசிய கீதம் அப்புறம் தமிழ்தாய் வாழ்த்தோட விழா தொடங்கியது. அதற்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின் பதவி ஏற்றுக்கிட்டாரு. அதுக்கு முன்னாடி கவர்னர் கொஞ்சம் தடுமாறிட்டாரு.
ம்
அவர் கவர்னருடைய செக்ரட்டரி தான் சொல்லி கொடுக்குறாரு, ஐ சொல்லுங்க, இந்த அடுத்து சொல்லுங்க.
ம் ம்
முதல்ல வந்து பதவி ஏற்பு, அவர் ரகசிய காவ பிரமாணமும் சொல்லணுமா இல்லையா கவர்னர்?
ம்.
முதல்ல பதவியேற்பு சொல்லிட்டாரு, ஐன்னு சொல்லிட்டாரு.
ஆ.
உதயநிதி ஃபுல்லா படிச்சு முடிச்சிட்டாரு. அடுத்து ரகசிய காவ பிரமாணம் பண்றதுக்கும் லைட்டா தடுமாறிட்டாரு RN Ravi.
ம்.
செக்ரட்டரி எடுத்து கொடுக்க இனிதாக அந்த ஃபங்க்ஷன் வந்து நிறைவேறியது.
ஆமா, கீழே வந்து அவங்க ஃபேமிலியில உள்ள எல்லாரையும் கட்டி பிடிச்சி அப்படியே அன்பை பரிமாறிட்டு இருந்தாங்க உதயநிதியோட.
ஆமா ஆமா, முக்கியமா துர்கா ஸ்டாலின் ஆரம்பிச்சு மனைவி, மகள், மகன் கூட அந்த டீ ஹால்ல வந்து மொபைல் வாட்ஸ்அப் கால்ல வந்து பேசினாரு.
ம் ம் ம்.
அதற்கு பிறகு மாப்பிள்ளை சபரீசன் இருக்கிற நண்பர்கள் எல்லாத்தையும் வாழ்த்து வாங்கிட்டு அங்கிருந்து கிளம்புனாரு. கிளம்புறதுக்கு முன்னாடி குரூப் போட்டோ எடுத்துக்கிட்டாங்க ஆளுநர் மாளிகையிலேயே.
ம். ஆமா, அமைச்சர்கள் எல்லாரும் உட்கார வச்சு போட்டோ எடுத்துக்கிட்டாங்க.
ஆமா, தமிழக அமைச்சர்கள் குழு புகைப்படம்.
ம் ம்.
அதுல என்னன்னா, அந்த தமிழக அமைச்சரவையில அந்த ரேங்கிங் பட்டியல தான் உட்கார வைப்பாங்க, 1 2 3 4 அப்படின்னு.
அந்த போர்ட்ஃபோலியோ நம்பர் படி உட்கார வைப்பாங்க.
ஆமா, அதுல என்னன்னா இவர் வந்து 10வது இடத்துல உட்கார்ந்துருந்தாரு.
ம்
இவரோட இது பாக்குறப்ப மெய்யநாதன் பக்கத்துலயே இல்ல அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பக்கத்துல தான் இருந்திருக்கணும்.
ம்.
பட்டு பாத்தீங்களா?
ஆமா, இவரை உட்கார வச்சுட்டாங்க, மத்தவங்கலாம் நின்றுட்டு இருந்தாங்க. அந்த போர்ட்ஃபோலியோ எதுவும் மாத்திருக்காங்களா என்னங்கிறது தெரியல.
ஆமா
ஆனா இப்ப இருக்கிற போர்ட்ஃபோலியோ படி இளைஞர் நலன்துறை, விளையாட்டுத்துறைங்கிறது 30வது இடத்துல தான் இருக்கு.
ஆமா,
ஆர்டர் மாறி நின்னாங்க.
ஆனா இவர் வந்து 10வது இடத்துல உட்கார்ந்துருந்தாரு உதயநிதி ஸ்டாலின்.
ம்
அதற்கு பிறகு கிளம்பி தலைமைச் செயலகத்துக்கு வந்தாரு, அவருடைய அறைக்கு வந்தாரு. முன்னாடி சீனியர் அமைச்சர்லாம் இருக்காங்களே, இந்த சினிமா ஹீரோக்கெல்லாம் ஃபங்க்ஷனுக்கு வராங்கன்னா முன்னாடி இருக்கிற பாடி கார்ட்ஸ் எல்லாம் வழி விடு வழி விடு வழி விடு, அண்ணனுக்கு டிஸ்டர்ப் பண்ணாத, சார் டிஸ்டர்ப் பண்ணாத சொல்ற மாதிரி துரைமுருகன் தான் வழி விடுங்க வழி விடுங்கன்னு சொல்லிட்டு வந்தாரு.
ம் ம் ம். ஆமா ஆமா. ம்.
உதயநிதி நடுவுல, அதுக்கு பின்னாடி KN இருக்கிற அமைச்சர்கள் பட்டளம் எல்லாருமே அப்படியே உதயநிதியை அப்படியே பாதுகாப்பா அந்த அவருடைய அறைக்கு கூட்டிட்டு வந்தாங்க.
ஆ. கூட்டிட்டு வந்தாங்க. அங்க வந்து ஸ்டாலின் முதல் முறையா அமைச்சர் ஆனப்ப துரைமுருகன் தான் வந்து அவரை சீட்ல உட்கார வச்சாரு. இன்னைக்கும் வந்து உதயநிதி வந்து துரைமுருகன் தான் உட்கார வச்சாரு.
ஆமா,
அவர் பக்கத்துல நிக்கிறதுல வேற போட்டி. நேத்து கூவுறதுல போட்டினா இன்னைக்கு நிக்கிறதுல யாரு நிக்கிறது அப்படின்ட்டு பொன்முடி 3 பேரு தான்.
அதுதான்
பொன்முடி, கே.என். நேரு, இவரு துரைமுருகன் 3 பேரும்.
துரைமுருகன்.
ஆனா அந்த 3 பேருக்குள்ளேயும் அந்த வரிசையில் இந்த 3 பேருக்குள்ளேயும் ஒரு ஒத்துமை இருக்கு. வாரிசு அடுத்து அவங்க வாரிசுலாம் ரெடியா இருக்காங்கல்ல.
அதேதான்.
அருண் நேரு நேத்து சொன்னோம்ல அவரு, அப்புறம் வந்து கதிர் ஆனந்த், கௌதம் சிகாமணிலாம் அடுத்த அமைச்சரவையில இடம் கொடுக்கணும்ல, அதுக்காக நின்றுப்பாங்க போல அப்படி.
ஏங்க பொன்முடி பையன் கூட வந்துட்டாரு, இவரு
ஆமா 2 பேரும் இருக்காங்க. இருந்தாலும்
துரைமுருகன் பையனும் வந்து எம்பி ஆயிட்டாரு. கே நேரு பையன் தான் என்ன ஆனாலும் தெரியல, அவரு எந்த பொறுப்புமே கட்சியில கொடுக்கவே இல்லையே.
கொடுக்கல இருந்தாலும் இப்பதானே பிறந்த நாள்லாம் கொண்டாடி இருக்காங்க, அடுத்து கொண்டு வந்துருவாங்க.
39 வயசு தானே ஆகுது. ஓகே, 50 வயசு தான் அரிச்சுவடி எழுதுவாங்கன்னுலாம் சொல்லுவாங்க அரசியல்ல.
ம். ம்.
சரி, வந்து நீங்க பேனா யார் கொடுத்ததுன்னா கே நேரு அவருடைய பேனாவை எடுத்து கொடுக்க, இங்க கையெழுத்து போடுங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு துரைமுருகன் தான் பின்னாடி இருந்தா கூட வழிகாட்டுறது யாருன்னா கே நேரு தான்.
ம். ம்.
ஏன்னா சீனியர் அமைச்சரா இருந்திருக்காருல்ல, எங்கெங்க கோப்புல கையெழுத்து போடணுங்கிறத சுட்டி காமிச்சு கையெழுத்து போட வச்சார் உதயநிதி ஸ்டாலினை.
ம்ஹும். ஆமா, 3 கையெழுத்துக்கள் போட்டிருக்காரு. அதுல முக்கியமானது வந்து அந்த ஓய்வூதியம், விளையாட்டு வீரர்களுக்கான ஓய்வூதியத்தை 3000ல இருந்து 6000 அதிகரிச்சிருக்காங்க.
ஆமா ஆமா
ஆமா, அது இதுக்கிடையில வந்து கருணாநிதியோட சமாதிக்கு போய் அங்க அஞ்சலி செலுத்திட்டு வந்தாரு.
ஆமா.
அங்க என்னன்னா அந்த பூல டிசைன் டிசைனா பண்ணுவாங்கல்ல, இதுல வந்து உதயத்தை வரவேற்போம் அப்படின்னு வந்து உதயநிதி வந்து வரவேற்றிருந்தாங்க.
ட்ரெண்டிங்கா அவங்க எழுதிட்டு இருப்பாங்களே, அந்த மாதிரி ட்ரெண்டிங்கா எழுதிருக்காங்களா. திமுக இருந்து ஒரு ஸ்ட்ரிக்டான உத்தரவு வந்து போயிருக்கான், யாருமே சின்னவரே இல்ல பெரியவரே இல்ல முதல் அமைச்சரே அப்படின்லாம் யாருமே பேனரோ இல்ல விளம்பரங்களோ கொடுக்க வேணாங்கிறத ஸ்ட்ரிக்டாகி உத்தரவு போயிருந்துதான்.
ம்ஹும். ம். ம். மூன்றாம் கலைஞரே அப்படின்லாம் ஏதாவது பண்ணிடாதீங்க. ஓ.
அதையும் தாண்டி தான் சில பேர் அங்கொன்றும் இங்கொன்றுமாக விளம்பரங்கள்லாம் வந்து கொடுத்துட்டு அட்ராசிட்டி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
இது ஸ்ட்ரிக்டான உத்தரவு போனதுக்கு பிறகு எவ்வளவு வந்திருக்குன்னா பாத்துக்கோங்க.
ம். ம்.
இன்னொன்னு என்னன்னா, உதயநிதி ஸ்டாலின்ட்ட பதவியேற்ற உடனே பத்திரிகையாளர் நிறைய கேள்வியெல்லாம் கேட்டாங்க.
ஆமா.
எல்லாத்துக்குமே வந்து பொறுமையா பதில் சொன்னார் உதயநிதி ஸ்டாலின்.
ம்.
என்ன சொன்னாருன்னா, தமிழ்நாட்டை வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் கேபிட்டலா மாத்துறதுக்கான முயற்சியில நாங்க வந்து இறங்க போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ம்.
இன்னொன்னு என்னன்னா, படத்தை நடிச்சுக்கிட்டு இருக்காருல்ல, படத்துல நடிச்சுக்கிட்டு எம்எல்ஏவா இருக்கலாம், ஆனா படத்தை நடிச்சுக்கிட்டு அமைச்சரா இருந்தாருன்னா மிகப்பெரிய விமர்சனம் வரும்ல.
ம். ம்.
அதனால மாமன்னன் தான் நான் நடிச்ச கடைசி படம், அதற்கு பிறகு எந்த படத்துலயும் நான் நடிக்க போறது கிடையாது, அதே மாதிரி
ஆமா. ஓ! அப்ப அந்த கமலோட கமிட் ஆயிருந்த படம் வந்து டிராப்டு. ம்.
ஆமா அப்படின்னு அவரே வந்து சொல்லியிருக்காரு.
ம்ஹ்ம்.
முதல்ல நடிக்கிறது கதம் கதம்னு போட்டா கூட அந்த பட தயாரிப்பு கதம் கதம்னு போடலையில.
ஆமா, போடல.
ஆமா.
ஆமா. இனிமேயாவது அந்த ரெட் ஜெயிண்ட்டுக்கு நான் அந்த படம் பார்த்தேன், இந்த படம் பார்த்தேன்னு சொல்றத குறைச்சுக்கிட்டு, ஏன்னா இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை வந்து இளைஞர்களுக்கு முக்கியமான ஒரு துறை. நாளைய தமிழ்நாடுக்கு வந்து அதுதான் ஒரு உந்து சக்தியா இருக்கணும் அந்த துறை. அதனால நிறைய திட்டங்கள் விளையாட்டு வீரர்களுக்கும் இளைஞர்களுக்கும் கொண்டு வரணும்.
ஆமா.
அதுக்கான வாழ்த்துக்கள நம்ம சொல்லிக்குவோம். அவரே சொல்லியிருக்காருல்ல, நான் வந்து என்னோட செயல் மூலமா விமர்சனங்களுக்கு பதிலடி குடுப்பேன்னு.
நிச்சயமா.
ஒருவேளை அந்த செயல் சரியா இல்லன்னா நம்ம விமர்சனமும் பண்ணுவோம் நிச்சயமா. ம்.
நிச்சயமா ஒரு பெரிய வாழ்த்துக்கள் நம்ம வந்து தெரிவிச்சுக்கலாம். அதே மாதிரி ஏசியன் கேம்ஸ், ஒலிம்பிக் கேம்ஸ், பல்வேறு விளையாட்டு போட்டிகளை தமிழ்நாட்டிலிருந்து நிறைய நபர்கள் கலந்துக்கிட்டாங்கன்னா அதுதான் இந்த அமைச்சரோட வெற்றியா இருக்க முடியும்.
ம்.
பொறுத்திருந்து பார்ப்போம்.
ம். பார்ப்போம்.
இந்த இளைஞர் நலன் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் யார்கிட்ட இருந்துச்சுன்னா மெய்யநாதன் இருந்தது, அவர் தான் வந்து கொடுத்திருக்காரு.
ம்.
அதே சமயத்துல சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை ஸ்டாலின் இருந்தது, அதுவும் கொடுக்கப்பட்டிருக்கு.
ஆமா.
வறுமை ஒழிப்பு திட்டங்கள் ஊரக கடன்கள் துறை பெரிய கருப்பன் இருந்து கொடுக்கப்பட்டிருக்கு.
ம்.
மெயினா வந்து இளைஞர் நலன் விளையாட்டு துறை தான். நேத்தே நம்ம சொன்ன மாதிரி ஜவஹர்லால் நேரு அந்த அரங்கத்திலயுமே இவருக்கான வரை தயாராகிட்டு இருக்கிறதா வந்து சொல்றாங்க.
துறை தான். ம்.
இதை தாண்டி 11 அமைச்சர்களுடைய இலாக்காக்களும் வந்து மாற்றப்பட்டிருக்கு.
ம். ம்.
முக்கியமா யாருன்னா பெரியசாமி, ஐ பெரியசாமி, நம்ம நேத்தே சொல்லியிருந்தோம், எனக்கு கூட்டுறவுத்துறை வேணாம், நான் ஆரம்பத்தை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், மாத்துங்க மாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு.
ஆமா. ம். எனக்கு வேணாங்க இது அப்படின்னு சொன்னதுனால மாத்தி விட்டுருக்காங்க பெரிய கருப்பனோட துறைய.
ஆமா, தென்காசி போனப்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டாவே சொன்னாராம் ஸ்டாலின்ட்ட, தயவு செஞ்சு மாத்திருங்க அப்படின்னு.
ம்ஹ்ம்.
இப்ப என்னன்னா அவருக்கு வந்து ஊரக வளர்ச்சித்துறை ஒதுக்கப்பட்டிருக்கு. அவர்கிட்ட இருந்த கூட்டுறவுத்துறை வந்து பெரிய கருப்பன்ட்ட போயிருக்கு. அதே மாதிரி முத்துசாமி இலாக்கா மாத்தப்பட்டிருக்கு.
ம்.
ராஜகண்ணப்பன், ராமச்சந்திரன் வந்து சுற்றுலாத்துறை அமைச்சர். இதுக்கு முன்னாடி சுற்றுலாத்துறை அமைச்சராக இருந்த மதிவேந்தன் வந்து வனத்துறை அமைச்சரா இருக்காரு.
ம். வனத்துறை அமைச்சர். ம்.
மெய்யநாதன் வந்து ஏற்கனவே இருந்த சுற்றுச்சூழல் மாசு கட்டுப்பாட்டு துறை, பழனிவேல் தியாகராஜனுக்கு கூடுதலாக புள்ளியியல் துறை ஒதுக்கப்பட்டிருக்கு. ஆர் காந்தி, அதுக்கப்புறம் சேகர்பாபு இருக்காருல்ல, இந்து அறநிலையத்துறை இருக்காரு. இப்ப கூடுதலாக CMDA Chennai பெருநகர வளர்ச்சித்துறை, நல்லா டப்பா இருக்கிற துறையா பார்த்து ஒதுக்கி இருக்காரு மனுஷன்.
சிஎம்டிஏவும். ம். <laughs> ஆமா.
ஃபுட்பால் அடிச்சதெல்லாம் வீண் போகல.
ஆ. அதான் வீண் போகல. பாப்போம்.
ஆமா,
இனிமே அந்த பருத்தி மூட்டை குடோன்லயே இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாரி செயல்படாம இருந்தாங்கன்னா சரி.
அதேதான்.
மாத்திருக்காங்கல்ல, ஏதாவது புதுசா ஏதாவது பண்றாங்களான்னு பாப்போம்.
ஆமா, எல்லாருமே எதிர்கட்சிகள் எல்லாருமே வந்து வாரிசு அரசியல் தான் விமர்சனம் பண்றாங்க.
ம்.
முக்கியமா என்னன்னா அதிமுகல முன்னாள் அமைச்சர்கள் எல்லாருமே இதை பத்தி தான் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
எடப்பாடி பழனிசாமி நேத்தே சொல்லியிருந்தாரு, இப்ப உதயநிதி வந்து அமைச்சரானனால தமிழ்நாடு என்ன பாலாறும் தேனாருமா ஓட போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாருல. அதுக்கு அடுத்தது நூல் பிடிச்ச மாதிரி.
ஆமா. வரிசையா வந்திருக்காங்க.
ஆமா, ஆர் உதயகுமார் என்ன சொல்றாருன்னா, 18 மாதங்களா நாங்க ஒரு சாதனையும் பண்ணவே கிடையாது, இப்ப பண்ண ஒரே சாதனை மகனை வந்து அமைச்சராக்குனதுதான் திமுக பண்ண சாதனை அப்படின்னு சொல்றாரு அவரு.
ம். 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 கடம்பூர் ராஜு என்ன சொல்றாருன்னா, இந்த வாரிசு படத்தை தடை பண்ண வாரிசுக்கு தான் இப்ப பட்டாபிஷேகம் கொண்டாடி இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த வாரிசு படம் வர்றதுனால அதை வச்சே இவர் ரொம்ப பேசிட்டு இருக்காரு நிறைய.
ஆமா. ஆமா, அதே மாதிரி செல்லூர் ராஜு, கடம்பூர் ராஜு அப்படின்னா செல்லூர் ராஜு என்ன சொல்லியிருக்காருன்னா, மகனுக்கு தான் நீங்க பட்டாபிஷேகம் பண்ணிட்டீங்களே, அதை சிறப்பிக்கும் வகையில நிறைய வரிகளெல்லாம் நீங்க தள்ளுபடி பண்ணணும், வரிகளெல்லாம் குறைக்கணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சிருக்காரு மக்களின் சார்பாக.
ம். ஆ. அதுல இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காரு.
இந்த ஐடியா நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கு. ஆனா அவரு ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு பாருங்களேன். எனக்கு வந்து வீட்டு வரி கட்டவே முடியல, நான் வீடே வித்துடலான்னு இருக்கேன் அப்படின்ட்டு இருக்காரு. ஏங்க நீங்களாம் வீடு இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு?
இதெல்லாம் ஓவர், இதான் ஓவர் டூ லைட்டா லெவலா சொல்றோம், ஓகேப்பா அப்படிங்களா?
ஆ. ம். ஆ.
அவரே வீடு வித்துட்டு போறாருன்னா அப்ப நம்மளாம் என்ன பண்றது?
என்ன பண்றது நாங்களாம்?
10 வருஷம் அமைச்சராக இருந்திருக்காரு செல்லூர் ராஜு.
ம். ம்.
தினகரன் என்ன சொல்லியிருக்காருன்னா, எல்லாருக்குமே தெரியும் உதயநிதி ஸ்டாலின் அமைச்சராக போறாரு அப்படின்னு, ஆனா அவசரம் காட்டியிருக்காங்க அந்த விஷயத்துல அப்படின்னு சொல்லியிருக்காரு அவர்.
ம். ம். ஜெயக்குமார் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸ்டாலினோட கனவு வந்து இன்னைக்கு நனவாயிருச்சு. ஆனா இந்த முடிசூட்டு விழாக்கு மட்டும் உங்களுக்கு ஆளுநர் தேவைப்படுறாரா அப்படின்னு வந்து கேட்டிருக்காரு.
கேட்டிருக்காரு. அதே சமயத்துல இன்னொன்னு சொல்லியிருக்காரு, அவருடைய மகன் ஜெயவர்தன் இருக்காருல்ல, எம்பியாலாம் இருந்தாரு, அது வாரிசு அடிப்படையில வராதான்.
ம். ஆ. ஆமா. வராது. என்ன கணக்கு இதுன்னு தெரியல.
இது கணக்கே ஒண்ணும் புரியவே இல்லைல்ல.
தலைவருக்கு மட்டும்தான் அந்த வாரிசு ரூல்ஸ் எல்லாம் போல, கீழே இருக்கிறவங்களுக்குலாம் எத்தனை பேரை வேணா கொண்டு வந்துக்கலாமா அப்ப?
ஆமா, அது வாரிசுல வராதுங்க, அது ஜெயலலிதாவே அவரை பார்த்து அவருடைய வேலையை பார்த்து கொடுத்ததான் அது அப்படின்னு அவர் சொல்றாரு.
ஆ. ஓ! இதுவும் ஸ்டாலின் அவரோட வேலையை பார்த்து கொடுத்தேன்னு சொன்னார்னா என்ன சொல்லுவாரு?
ஆமா, ஆக்சுவலி என்னன்னா நிறைய பேர் ஆக்சுவலி அமைச்சர் பொறுப்பு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க திமுகல.
ஆ. ம்ஹும்.
சேலம் ராஜேந்திரன் அந்த வடக்கு தொகுதியில எம்எல்ஏவா இருக்காரு.
ம்.
ஏடிஎம்கே ஆட்சியில் இருந்தப்ப எம்எல்ஏவா இருந்தார், 2 முறை தொடர்ச்சியா எம்எல்ஏவா இருக்காரு.
ம்ஹும்.
எடப்பாடியோட கோட்டை தான் சேலங்கிறது எல்லாருக்குமே தெரியும். நம்மளே இங்க நின்னு ஜெயிச்சிருக்கோம்.
ம்.
நமக்கு அமைச்சர் பதவி கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம் ராஜேந்திரன். ஆனா அந்த சமயத்துல கொடுக்கவே இல்லை, ஆட்சி அமைக்கிறப்ப கொடுக்கவே இல்லை.
ம். ம்.
மாற்றம் நிகழ்றப்ப கொடுப்பாங்க எதிர்பார்த்தாங்க, அவருக்கு வந்து கொடுக்கவே இல்லைங்கிற ஒரு வருத்தம் இருக்கான்.
ம்ஹும்.
அதே சமயத்துல டிஆர்பி ராஜா, பூண்டி கலைவாணன் நிறைய பேர் வந்து நமக்கெல்லாம் கொடுக்கலையே அப்படிங்கிற வருத்தம் இருந்தா கூட அதை காட்டிக்கலையாம்.
ம். ம்ஹும்.
ஓகே, இவர் வந்துட்டாருல, அடுத்த ரவுண்ட் நமக்கு வரும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க நாம எல்லாருமே.
ஓ! நினைச்சிட்டு இருக்காங்களா? இன்னொன்னு இந்த பிஜேபிலலாம் ஏக்நாத் ஷிண்டே இனிமே கிளம்பிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா அங்க உத்தவ் தாக்கரே, ஆதித்ய தாக்கரேக்கு முக்கியத்துவம் கொடுத்ததுனாலதான் கட்சி உடைஞ்சது, இங்கேயும் உடையும், யார் அந்த ஏக்நாத் ஷிண்டேன்னு சொல்லி விடுகதையெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க.
ஆமா, ஆனா என்னன்னா ஒரே ஒரு செங்கலை தூக்குனாரு அவரு.
ம். ம். ம்.
எய்ம்ஸ் கட்டுனாங்களோ இல்லையோ, அரியணையில போய் உட்காந்துட்டாரு உதயநிதி ஸ்டாலின்.
ஆமா, ஒரு செங்கலை வச்சு வந்துட்டாரு.
அதேதான் அதேதான்.
ம். வாரிசு பத்தி பேசும்போது வாரிசு நடிகர் விஜய் நம்ம நேத்தே சொல்லியிருந்தோம் ரசிகர்களை சந்திச்சாருன்னு. ரசிகர்கள் கிட்ட அந்த உள்ள சில விஷயங்கள் வந்து பேசியிருக்காரு. அந்த பேனர் அடிக்கும் போது வாசகங்கள்ல வந்து ரொம்ப கவனம் தேவை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா வந்து நாளைய முதல்வரே அப்படின்லாம் அடிக்கிறாங்கல்ல.
அடிக்காதீங்கப்பா, வாரிசு படம் ரிலீஸ் ஆக போகுது, யார்கிட்ட கவர்மெண்ட் இருக்கு, இன்னொரு வாரிசு வேற பதவி ஏற்றிருக்காரு, முதலுக்கே மோசம் வந்துட போகுது.
அதனால இந்த மாதிரி. ஆமா, இன்னொன்னு அதை பத்தியும் பேசியிருக்காங்களாம். சில நிர்வாகிகள்கிட்ட நம்ம பேசும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இவர் ரசிகர்கள்லாம் வந்து அவர்கிட்ட சொன்னாங்களாம், இந்த மாதிரி வாரிசு படத்துக்கு வந்து இவரால தடை வரும் உதயநிதியால அப்படின்னு சொல்றாங்களே அப்படின்னா, அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு அவரு. அதுக்கப்புறம் அவர் அமைச்சராக போறாரே அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து நீங்க என்ன நினைக்கிறீங்க, உங்க மனநிலை எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்களோட கருத்துக்கள்லாம் கேட்டுக்கிட்டாராம்.
கேட்டுக்கிட்டாரா? பட் இவரோட கருத்தை வெளியே சொல்லல, வெளியே சொன்னா அப்படியே வெளியே போயிடுங்கிறதுனால அடக்கி வசிச்சிருக்காரு தளபதி, சினிமா தளபதி.
ம். சொல்லல இவர். ஆமா, அடக்கி வாசிச்சிருக்காரு.
ஆமா
அப்புறம் இன்னொரு பக்கம் சினிமா பத்தி பேசும்போது ரஜினியும் கமலும் வந்து உதயநிதிக்கு வாழ்த்து சொல்லியிருக்காங்க.
ஆமா, கமல் வந்து இது வந்து பதவி அல்ல பொறுப்புன்னு நீங்க வந்து புரிஞ்சுக்கிட்டு செயல்படணும் உதயநிதி ஸ்டாலின் சொல்லிட்டு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காரு.
ம். ம்.
ரஜினிகாந்த் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. ஆனா ரஜினிகாந்துடைய பிறந்த நாளுக்கு எப்பயுமே பிரதமர் மோடி வாழ்த்துக்கள் சொல்லுவாரு. இந்த முறை வாழ்த்துக்களே சொல்லல.
ஆமா.
அது என்ன ரீசன் சொல்றாங்கன்னா, அண்ணாமலை இருக்காருல்ல, மேலிடத்துல தகவல் சொல்லியிருக்காராம், நீங்க திரும்ப திரும்ப நீங்க வந்து ரஜினிக்கு வாழ்த்து சொல்லிட்டு அந்த பிம்பத்தை நீங்க தூக்கி பிடிச்சிட்டே இருந்தீங்கன்னா நம்ம வளரவே முடியாது.
ம்ஹும். ம். ஓ, வாழ்த்து சொல்லாதீங்கன்னு சொல்லியிருக்காரா? ம்.
ஏன்னா 2024 தேர்தலில் நம்மளே தனியா காலூன்றலாங்கிற லெவல்ல நம்ம இறங்கியிருக்கப்ப திருப்பி ரஜினி பிம்பத்தை நீங்க எடுத்துட்டு வராதீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னதுனால பிட்டு மோடி போடலைங்கிறத சொல்றாங்க.
ம். ம். ஓ! எனக்கு வேணா வாழ்த்து சொல்லுங்க. நான் தூக்கி நிறுத்துறேன் அப்படின்றாரா?
ஆமா, இன்னொன்னு என்னன்னா அண்ணாமலையோட வாழ்த்து செய்தியில நீங்க பாக்கணும்.
அ. ம்.
கடந்த முறை வந்து தலைவரே அப்படின்னு சொல்லிட்டு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு வாழ்த்து தெரிவிச்சிருந்தாரு.
ம்.
இந்த முறை வந்து இங்கிலீஷ்ல இந்தியன் சூப்பர் ஸ்டார் ஒரு சினிமா வட்டத்துக்குள்ள வந்து சுருக்கி வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறதா பிஜேபி வட்டாரங்கள்ல இருந்தே வந்து சொல்றாங்க.
ம். ஓ! இல்ல போன தடவ வல வீசி பார்த்தாங்க. வரலன்னோனே வரமாட்டாருன்னு தெரிஞ்ச உடனே குறைச்சுக்கிட்டாரு போல. ஆ.
ஆமா, ஆனா அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் தான் தான் நான் தான் இங்க இருக்கணுங்கிற மூட்ல தான் வந்து இருக்காரு.
ம். ஆ.
என்னன்னா அவர் கூட பல நிறைய பேர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஓட்டப்பந்தயத்துல 10 பேர் ஓடுறாங்கன்னா யாரு முதல்ல தொடுறாங்கிறதெல்லாம் மும்முரமா இருப்பாங்க.
அ. அ. ஆமா. ம்.
பக்கத்துல இருக்கவங்களை தள்ளி விட்டு ஓடணும்னு யாருமே நினைக்க மாட்டாங்க. இவர் எப்படி ஓடுறாருன்னா பக்கத்துல இருக்கவங்க தள்ளி விட்டுறணுங்கிறதான் முதல்ல நினைக்கிறாரு, அதற்கு பிறகுதான் ஓடணும்னு நினைக்கிறாரு.
ம்ஹ்ம். ஆஹா.
அதனால அவருனாலையும் ஓட முடியல, கூட வர்றவங்களாலையும் ஓட முடியல அப்படின்னு வந்து சொல்றாங்க.
ம்ஹ்ம்.
இன்னைக்கு பதவி ஏற்றிருக்காங்கல்ல உதயநிதி ஸ்டாலின், அதனால பிஜேபியிலிருந்தே வித்தியாசமான ஒரு போஸ்டர் இது அடிச்சு வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க.
ம். ம். ஆமாமா. பார்த்தேன்.
ஏன்னா வந்து இப்ப மாண்டாஸ் புயல் வந்தப்ப வர்றதுக்கு முன்னாடி அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கான அந்த பாதை சேதம் அடைஞ்சிருக்குல்ல, பாருங்க ஊழல் பண்ணியிருக்காங்க அதுல இருந்து ஒருத்தர் வர்றாரு, சின்னவருக்கு வாழ்த்துக்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு போஸ்டர் அடிக்கப்பட்டிருக்கு பாஜக சார்பாக.
ம், ம். ஆமா. ம். ஆமா.
பாக்குறவ போஸ்ட் மாதிரி இருக்கும், வாழ்த்து சொன்ன மாதிரி இருக்கும், உள்ளுக்குள்ள படிச்சு பார்த்தா தான் தெரியும்.
ம்.
கழுவி கழுவி ஊத்தி உள்ளுக்குள்ள ஒரு வாழ்த்து செய்தி அதுல.
<laughs> ஆமா. அப்படி ஒண்ணு சொல்லியிருக்காங்க. அந்த உதயநிதி பத்தி பேசும்போது, அவருக்கான துறை இருக்குல்ல, இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை.
ஆமா.
அதுக்கு வந்து அதுல்யா மிஸ்ரா வந்து துறை செயலாளரா நியமிச்சிருக்காங்க.
ம்.
இந்த நியமனம் வந்து டிசம்பர் 2ஆம் தேதியே நடந்துச்சு. அவர் டெல்லியில இருந்தாரு.
ம்.
டெல்லி தமிழ்நாடு ஹவுஸ்ல இயக்குனரா இருந்தாரு.
ம்.
அங்கிருந்து அவரை இங்க கூட்டிட்டு வந்தாங்க அப்போவே. அது இந்த முன்னாடியே ஒரு பிளான் போல. அவர் ஒரு மூத்த அதிகாரிங்கிறதுனால இதுல சிறப்பா செயல்படுவாருன்னு சொல்லி அந்த துறையை ஒதுக்கியிருக்காங்க.
ம். அதிமுகவுடைய அந்த பொதுக்குழு வழக்கு திங்கட்கிழமை வரணும். ஆனா வந்து 52வது நம்பர்னால அது வந்து செவ்வாய்க்கிழமை வரும்னு எதிர்பார்த்தாங்க.
ம்.
இப்ப என்னன்னா நாளைக்கு வந்து வரப்போகுது.
ம்.
எடப்பாடி தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, ஐயா கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சு விடுங்க ஐயா, என்னால இங்க முடியல அப்படின்ட்டு இருக்காரு அவரு.
ம்.
ஆனா நாளைக்கு அந்த வழக்கு முக்கியத்துவம் பெறலாம். இந்த இறுதி விசாரணையில காரசாரமா விவாதங்கள்லாம் வந்து போகலாம்.
ம். ம்.
நாளைக்கே கூட தீர்ப்பு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு, இல்லாட்டி தேதி குறிப்பிடாம ஒத்திவைக்கவும் வந்து வாய்ப்பு இருக்கு.
ம்.
பார்ப்போம் 2023 எப்படி விடியுது ஏடிஎம்கேக்கு அப்படின்னு. இன்னொன்னு என்னன்னா, இன்னைக்கு வந்து கீதா ஜீவனுக்கு நல்லபடியாவே விடிஞ்சிருக்கு. ஏன்னா உதயநிதி பதவியேற்கிற விழாவுக்கு வரவே இல்லை.
ம். அவங்க வரல. ஆ.
இருக்கிற 34 அமைச்சர்களும் போயிருந்தாங்க. ஒரே அமைச்சர் யார் வரலைன்னா கீதா ஜீவன் தான் தூத்துக்குடியில இருந்தாங்க. ஏன்னா அவங்களுடைய வழக்குல இன்னைக்கு வந்து தீர்ப்பு கொடுக்கப்படுறதா இருந்தது.
ம்.
மகளிர் நலன் மற்றும் சமூக நலத்துறை அமைச்சர் தான் கீதா ஜீவன். இவருடைய அப்பா பெரியசாமி 1996 இருந்து 2001 வரைக்கும் எம்எல்ஏவா இருந்தார். அந்த சமயத்துல கீதா ஜீவன் வந்து தூத்துக்குடி மாவட்ட பஞ்சாயத்து தலைவரா இருந்தாங்க.
ம்.
நிறைய சொத்து குவிச்சாங்க, வருமானத்துக்கு அதிகமாக சொத்து குவிச்சாங்கன்னு சொல்லிட்டு தூத்துக்குடியில லஞ்ச ஒழிப்புத்துறை 2002 வழக்கு போட்டிருந்தாங்க. 2003 குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சுட்டாங்க.
ம்ஹும்.
அதற்கு பிறகு அந்த வழக்கு பாருங்க, 2003 குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சாங்கன்னா எப்ப முடிஞ்சிருக்கணும்?
ம். ஆமா, 19 வருஷம் ஆகி இப்பதான் முடியுது.
ஆமா, இழுத்து இழுத்து இப்பதான் முடிஞ்சிருக்கு. இப்ப வந்து கீதா ஜீவன் உள்ளிட்ட 6 பேரும் விடுதலை செய்யப்பட்டிருக்காங்க.
ம். ஆமா, குடும்பமா விடுதலை ஆயிருக்காங்க இன்னைக்கு.
அதேதான் அவங்க வந்து கெத்தா வெளியே வந்து டாட்டா தான் காட்டிக்கிட்டு இருந்தாங்க.
ஆ. விடுவி.
எவ்வளவு சொத்து குவிப்பு பண்ணியிருந்தாங்கன்னு குற்றச்சாட்டு இருந்ததுன்னா 2,31,87,000 ரூபாய். இப்ப கோர்ட் வந்து தூத்துக்குடி அந்த தலைமை குற்றவியல் நீதிமன்றம் வந்து விடுதலை செஞ்சதுனால நம்ம அப்பள கட்டுறவங்க அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு வெளியே.
ம்ஹும். ம். ம்.
இன்னொன்னு என்னன்னா, நல்ல வேளை உதயநிதி பதவி இருக்கிறனால நம்ம பதவி போகாம இருந்துச்சே, சந்தோஷப்பட்டிருப்பாங்க கீதா ஜீவன்.
ம். ம். ஆமா, சந்தோஷப்பட்டிருப்பாங்க. இந்த வழக்குகளை பத்தி பேசும்போது ஸ்டான் சுவாமி இருக்கார்ல, சமூக ஆர்வலர், பழங்குடிகளுக்காக பல போராட்டங்களை நடத்தியிருக்காரு.
ம் ம் ஆமா.
அவர் வந்து போன ஆண்டு வந்து சிறையிலேயே அவர் வந்து உயிரிழந்துட்டாரு.
ம்
இப்ப அதுல சில தகவல்கள் வந்து வெளியாயிருக்கு.
ஆமா. எங்கிருந்து வெளியாயிருக்குன்னா அமெரிக்கால இருந்து வெளியாயிருக்கு.
ம்.
இந்த ஸ்டேன் சுவாமி வந்து ராஞ்சியில இருந்த பழங்குடி மக்களுக்கு ஆதரவாக போராடிக்கிட்டு இருந்தாரு மத்திய அரசை எதிர்த்து.
ம். ஆமா, ஜார்க்கண்ட் மாநிலத்துல மிகப்பெரிய போராட்டங்களை நடத்திட்டு இருந்தாரு.
ஆமா, திடீர்னு என்னைய வந்து கைது செஞ்சாங்க. என்ன குற்றச்சாட்டு வச்சாங்கன்னா, மாவோயிஸ்டுகளோட சேர்ந்து நீங்க பிரதமரை கொலை செய்ய முயற்சி பண்ணிருக்கீங்க, உங்க லேப்டாப்ல உங்களோட கம்ப்யூட்டர்ல அதுக்கான தரவுலாம் நாங்க எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சிறையில் அடைச்சாங்க.
ம்.
இப்போ ஜாமீன் வழக்கு விசாரணை நடந்துகிட்டு இருக்கப்பே அவருடைய உயிர் வந்து பிரிஞ்சிருச்சு. இப்ப என்ன தெரிய வந்திருக்குன்னா, அவருடைய இந்த லேப்டாப்ல யார் வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்கன்னா, அமெரிக்கா தடவியல் நிறுவனம் ஹேக்கர்கள் தான் அந்த மாதிரி சில ஃபைல்ஸை அவருடைய லேப்டாப்ல பூத்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா, அவரோட லேப்டாப்ல இந்த சில ஆவணங்கள் இருந்ததா NIA சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த ஆவணங்கள் எல்லாம் ஹேக்கர்ஸ் மூலமா தான் அந்த கம்ப்யூட்டர்ல அப்லோட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து தடயவியல் நிறுவனம் வந்து சொல்லியிருக்கு. அர்சனல் கன்சல்டிங்ஸ் அப்படிங்கிற நிறுவனம்.
ம்
இந்த நிறுவனம் யாரு ஏற்பாடு பண்ணாங்கன்னா அவரோட வழக்கறிஞர்கள் சேர்ந்து இந்த நிறுவனத்தை வச்சு அதை ஆய்வு பண்ணியிருக்காங்க அவரோட கம்ப்யூட்டரை.
ம்
அப்ப இந்த உண்மை வந்து வெளியே வந்திருக்கு. இது NIAக்கு ஒரு பெரிய அடி அப்படின்னு சொல்றாங்க.
ம்
அவங்களோட விசாரணையை வந்து ஒரு தடை போடுற மாதிரி வந்திருக்கு இந்த விஷயம்.
ஏன்னா அப்பவே பலத்த எதிர்ப்பு கிளம்புனது. எங்க 85 வயசு ஆயிடுச்சு அவருக்கு, மாத்திரை கூட கொடுக்க மாட்டேங்கிறீங்க, சாப்பாடு கூட கொடுக்க மாட்டேங்கிறீங்க, பழங்குடியினருக்கு ஆதரவாக போராடுறது தவறா அப்படிங்கிற பேச்சு அப்பயே இருந்துச்சு.
ம். ம். ஆமா, அவர் கூட சிறையில இருந்தவங்களே இது வந்து இயற்கை மரணம் கிடையாது, அவர் வந்து துன்புறுத்தி தான் கொலை செஞ்சுட்டாங்கங்கிற மாதிரியான இதெல்லாம் சொல்லியிருந்தாங்க.
ஓகே, இதுக்கு என்னைய பதில் சொல்லிதான் ஆகணும்.
ம்.
ஏன்னா ஸ்டேன் சுவாமி வந்து திருச்சி பூர்வீகமாக கொண்டவர் அவர்.
ஆமா ஆமா, தமிழ்நாட்டை பூர்வீகமா கொண்டவர். கேரளால ஆளுங்கட்சிக்கும் ஆளுநருக்கும் அந்த சண்டை இருக்குல்ல, அது ஓயவே ஓயாது போல. இப்ப என்ன பண்ணிருக்காங்க, நேத்து வந்து அவர் வந்து பல்கலைக்கழக வேந்தரா இருக்காருல்ல ஆளுநர், அவரோட பதவியை வந்து நீக்கம் பண்ணணும்னு சொல்லி நேத்து தீர்மானம் நிறைவேற்றியிருக்காங்க கேரளா சட்டமன்றத்துல.
ம்
ஃபர்ஸ்ட் இந்த தீர்மானம் கொண்டு வந்தப்ப காங்கிரஸ் வந்து நாங்களும் ஆதரிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா அந்த தீர்மானத்துல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அமைச்சரவை வந்து யார் வேந்தர் அப்படிங்கிறத வந்து முடிவெடுக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம்
அதுக்கு வந்து காங்கிரஸ் எதிர்ப்பு தெரிவிச்சு வெளிநடப்பு பண்ணாங்க. ஏன்னா அவங்க என்ன சொல்றாங்க, காங்கிரஸ்ல ஓய்வு பெற்ற ஒரு ஹைகோர்ட் நீதிபதியோ இல்ல சுப்ரீம் கோர்ட் நீதிபதியோ இதுக்கு போடணும், நீங்கன்னா உங்களுக்கு சாதகமான ஆளை போட்டுக்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளிநடப்பு பண்ணிட்டாங்க.
அப்ப யார் தான் பண்ணணுமா அதை?
அப்புறம் ஆளுங்கட்சி தான் பெரும்பான்மையா தானே இருக்காங்க, அவங்களே வந்து நிறைவேற்றிட்டாங்க, நிறைவேற்றிருக்காங்க. இப்போதைக்கு ஆளுநர் வந்து இதுக்கு என்ன ரியாக்ட் பண்றாருங்கிறத நம்ம பார்க்கணும்.
அவர் பல்ல புடுங்கிறது அவரே ஒப்புதல் கொடுப்பாரா?
கொடுக்க மாட்டாரு, ஆனா ரியாக்ஷன் ஏதாவது ஹெவியா கொடுக்குறாரான்னு பார்க்கணும். ஏன்னா ஹாரிஃப் கானுக்கும் பினராயி விஜயனுக்கும் நேரடியா எந்த மாநிலத்திலயுமே நேரடியா பேசிக்கிட்டது இல்ல. ரெண்டு பேருமே பேர்களை சொல்லியே சண்டை போட்ட சம்பவங்கள்லாம் பார்த்தோம்.
அதேதான் அதேதான். அநேகமா இன்னைக்கு கொஞ்சம் சாந்தமாயிருக்காங்க.
ம்.
இந்த ஒரு வாரமாக கவர்னர் ஐயா அப்படிங்கிற மாதிரியே தான் திமுக டீல் பண்ணிக்கிட்டு இருக்கு RN ரவிய.
ம். ம். ஆமா ஐயா.
இன்னொரு 2 வாரம் கழிச்சு பாருங்க, எங்க அந்த ஆன்லைன்
ரம்மி. ம்.
தடை சட்ட மசோதா இன்னும் வந்து கையெழுத்தே போட மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கம்பெடுத்து சுத்துவாங்க திமுகவினர்.
ம்.
உதயநிதி ஸ்டாலின் வந்து சந்தானத்துக்கு ஃபோன் பண்றாராம். டேய் மச்சான்,
என்னடா நீ மினிஸ்டர் ஆகிட்ட அதானே அப்படிங்கிறாரு பார்த்தா.
பார்த்தா வாழ்த்தெல்லாம் தெரிவிச்சிருந்தார் ட்விட்டர்ல.
ம்.
ஆன்லைன் சூதாட்ட விளம்பரத்தில் நடிக்க என்னை கேட்டபோது நான் மறுத்துவிட்டேன். உழைத்து சம்பாதிக்கும் பணம் மட்டுமே உதவும், தவறான வழிகளில் கிடைக்கும் பணம் நிலைக்காதுன்னு விஷால் சொல்லியிருக்காரு. இவரு
சரத்குமாரும் பிரகாஷ் ராஜும் அப்படியே மறைஞ்சு போயிட்டு இருக்காங்க.
பேப்பர் பிடிச்சிட்டு மறைஞ்சு போறாங்க. ஆனா பாத்தீங்களா, நேத்து வந்து சின்ன பையன் சரத்குமாருடைய அந்த அனுபவத்துல சொல்றேன், அவருக்கே தெரிஞ்சிருக்கு எது சரி எது தப்புன்ட்டு.
ம். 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 ஆனா இவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு அந்த இதுல, அந்த 36 பேர் உயிரிழந்திருக்காங்க.
இவரு ம்
ஆனா இவர் என்ன சொல்றாரு, அதெல்லாம் குடும்ப பிரச்சனை காரணமா உயிரிழந்துட்டாங்களாம், இதை இதோட சேர்க்காதீங்கன்னு வேற சொல்லியிருக்காரு.
ம் ஆமா, என்னன்னா நேத்து அவர் மேல அட்டென்ஷன் கிரியேட் பண்ணதுக்கான காரணமே, இப்ப ஒரு மாசத்துக்கு முன்னாடி அந்த ஆன்லைன் சூதாட்ட கம்பெனில நிறைய பேர் வந்துட்டு போனாங்க தமிழ்நாட்டுக்கு.
அவங்களுக்காக வாதாடுறாரு இவரு. ம். ம்.
அப்ப
அவர் வீட்டுக்கும் வந்திருக்காங்க, ஆளுநர் வீட்டுக்கு மட்டும் இல்ல இவர் வீட்டுக்கும் வந்திருக்காங்க.
வந்திருக்காங்க, அவங்க கொடுத்த ஐடியாவாலதான் நான் வந்து மது விலக்குப்பா பாருப்பா.
அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைன் ரம்மியை ப்ரமோட் பண்ணிட்டு இருக்காரு.
ஆமா, திமுக குடும்ப அரசியல் செய்கிறது திமுக குடும்ப கட்சி ஜெயக்குமார்.
ஜெயவர்தன், அப்ப நான் உங்க பையன் இல்லையா?
மக்கள் அழைத்தால் அரசியலுக்கு வருவேன் நடிகர் லெஜண்ட் சரவணன்.
நடுராத்திரியில நாங்க ஏன்டா சுடுகாட்டுக்கு போகணும், கட்டப்பைக்கு ஆசைப்பட்டு உன் கடையில துணி வாங்கினது ஒரு குத்தமாடா.
ஓகே வருண், இன்னைக்கு யாருக்கு நம்ம விருது கொடுக்கலாம்?
ம்.
Any choice?
விருது சாய்ஸ் என்ன, அமைச்சராயிருக்காரு உதயநிதி.
அதேதான்.
ம்.
ஆனா சீனியர் எல்லாருமே வந்து இளைஞர்களுக்கு வழி விடுறாங்களாம்.
ம்.
முக்கியம் உதயநிதி தான் வழி விடுவாங்க ஃபுல்லாருமே.
ஆமா, வழி விட்டுக்கிட்டே இல்ல வந்தாங்க, வலி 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 அப்படின்ட்டு.
வழி வழி வழி, எங்க சின்னவர் வர்றாரு, வழி விடு வழி விடு வழி விடு, கூட்டத்தை சேர்க்காத, நகரு நகரு, சின்னவருக்கு வேர்க்குதான் இல்லை, எங்கப்பா டிஷ்யூ, எங்கப்பா பேனா, இங்க கையெழுத்து போடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு கே நேரு.
ம். ஆமா, பொன்முடி, துரைமுருகன் எல்லாம் அலப்பறை பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆமா, அதனால சீனியர்கள் எல்லாம் சேர்த்து வருத்தப்படாத சீனியர்கள் சங்கம்னு ஒண்ணு கொடுத்துடலாம்.
ம். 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 வருத்தப்படாத சீனியர் சங்கம். நல்ல விருது.
ஆமா,
அவங்களுக்கு வருத்தப்படலையாங்கிறது தெரியல. ஆனா இன்னைக்கு வந்து ரொம்ப ஹாப்பியா இருந்தாங்க.
ஆமா, வருத்தப்படாத வாலிபர்னு சொல்லுவாங்கல்ல உதயநிதிய, இவங்க வந்து வருத்தப்படாத உதயநிதிக்கு பதவி கொடுக்கறது எங்களுக்கு பெருமை அப்படின்னு நினைக்கிறாங்களே.
ம். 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 அப்பதானே எங்க பசங்களுக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க போல.
அதனால வருத்தப்படாத சீனியர் சங்கம் award goes to Udhayanidhi Stalin, Duraimurugan, K N Nehru and Ponmudi.
ஆ. உதயநிதியும் இருக்காரு அந்த சீனியர்ல.
நடுவில் அவர் உட்கார்ந்து இருக்கட்டும்.
ஓ, உட்கார்ந்துருக்கட்டும், வச்சுக்குவோம்.
ஓகே, சிறப்பு.
ஓகே.
நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.